பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா. மனிதனை மீட்கவே பரலோகம் சேர்க்கவே சிலுவையில் சுமந்தாரையா. பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா. மனிதனை மீட்கவே பரலோகம் சேர்க்கவே சிலுவையில் சுமந்தாரையா. கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே. தங்கத்தை கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. ஆஸ்தியை கேட்கவில்லை, அந்தஸ்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. தங்கத்தை கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. ஆஸ்தியை கேட்கவில்லை, அந்தஸ்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா. நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா. எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே. தாய் உன்னை மறந்தாலும் தந்தை உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். நண்பர் உன்னை மறந்தாலும் உற்றார் உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். தாய் உன்னை மறந்தாலும் தந்தை உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். நண்பர் உன்னை மறந்தாலும் உற்றார் உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். கரம் பிடித்து நடத்திடுவார், கண்மலை மேல் நிறுத்திடுவார். கரம் பிடித்து நடத்திடுவார், கண்மலை மேல் நிறுத்திடுவார். எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே.
Thank you so much. அடுத்ததாக இந்த வருடம் கேரல் ரவுண்ட்ஸ் போனவங்க வந்து ஒரு பாடலை பாடும்படியா அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். நிறைய பேர் இங்க இல்ல. ஸோ கிளாரா, ஃபேக்ஸி, சதீஷ், சங்கீதா அக்கா நான் பார்க்கல.
சங்கீதா மனேசா இருக்காங்க.
ஆ வாங்க, நீங்க வந்து பாடுங்க அக்கா மேல. சதீஷ், சாவி, ஆமா, என்ன பாட்டு பாடு? ஜோமன், ஜோமன். ஸோ இந்த நிகழ்ச்சிக்காக கெச்சியல் அக்கா ஜெ- ஜெபிக்கும்படியா அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன்.
நாம ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, உமக்கையா நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அந்த சிறுவர் நிகழ்ச்சிகளுக்காக கர்த்தாவே உமக்கையா நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அந்த ஒரு ஆண்டு முழுவதும் ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. அந்த சண்டே கிளாஸ் அப்பா ஆண்டவரே நடக்கும்படியாய் நீர் பாராட்டின உம்முடைய கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இப்பொழுதுமாய் கூட தகப்பனே உம்முடைய சமூகத்திலேயா நீர் பிள்ளைகளை அப்பா நீர் கொண்டு வந்தீர், அதற்காக ஐயா நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நிகழ்ச்சியை முழுவதுமாய் அப்பா உம்முடைய கரத்திலேயா நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்மை சோத்திரம், சோத்திரம், சோத்திரம் ஆண்டவரே. தொடக்கம் முதல் முடிவு வரையிலும் அப்பா உம்முடைய கரம் கூட இருக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா இயற்கை சூழல்களை அப்பா நீர் எங்களுக்கு சாதகமாக்கி தருவீராக. மின்சார தடைகள் இல்லாதபடிக்கு என் தேவனே அப்பா நீர் காத்துக்கொள்வீராக. எல்லா பிசாசின் அந்தகாரத்தின் கிரியைகளை இயேசுவின் நாமத்தினாலே அப்பா நாங்கள் கடிந்து அப்புறப்படுத்தி போடுகிறோம் ஆண்டவரே. அப்பா உம்மை சோதரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நிகழ்ச்சிக்காய் ஆண்டவரே யாரெல்லாம் அப்பா வர வேண்டுமோ அவர்களை எல்லாரையும் அப்பா நீர் கொண்டு வரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே கூட தகப்பனே உம்மை சோதரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிறப்பை குறித்து அப்பா நடக்கிறதான அந்த நிகழ்ச்சியை அப்பா நீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. உம்மை சோதரிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் சபைக்கு மாத்திரம் அல்ல ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சி இந்த பகுதி முழுவதும் அப்பா ரட்சிக்கப்படுவதே அப்பா எங்களுடைய பாரமா இருக்கிறது கர்த்தாவே. ஆண்டவரே உம்மை சோதரிக்கிறோம், சோதரிக்கிறோம், சோதரிக்கிறோம் அப்பா. ஆண்டவர் அநேகரை அப்பா நீர் ரட்சிக்கும்படியாக கூட ஐயா நாங்கள் பாரத்தோடு இந்த வேளையில ஐயா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா உம்மை சோதரிக்கிறோம் அப்பா. உம்முடைய கரம் இருந்தையா வழி நடத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்திலையா நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா துதியும் கனமும் மகிமையும் அப்பா ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
வாங்க கேரல் ரவுண்ட்ஸ் குழுவினர்.
Hello. Check check.
வானத்துல நட்சத்திரம், பூமியில முத்துச்சரம். வானத்துல நட்சத்திரம், பூமியில முத்துச்சரம். நட்சத்திரம் வந்து நின்றது, முத்துச்சரம் இங்கு பிறந்தது. நட்சத்திரம் வந்து நின்றது, முத்துச்சரம் இங்கு பிறந்தது.
தேடி வந்த தேவகரம் சூழ்ந்திருந்த பாவபாரம். தேடி வந்த தேவகரம் சூழ்ந்திருந்த பாவபாரம். தேவகரம் தேடி வந்தது, பாவபாரம் ஓடி போனது. தேவகரம் தேடி வந்தது, பாவபாரம் ஓடி போனது. வானத்தில நட்சத்திரம், பூமியில முத்துச்சரம். வானத்தில நட்சத்திரம், பூமியில முத்துச்சரம். மாளிகையும் இல்ல மகுடமும் இல்ல, மணவர் வந்தாரு மனக்கவலை இல்ல. மாளிகையும் இல்ல மகுடமும் இல்ல, மணவர் வந்தாரு மனக்கவலை இல்ல. அடடா திண்டாட்டங்கள் கொண்டாட்டமாய் மாறும், இனிமே துக்கம் எல்லாம் சந்தோஷமாய் மாறும். அடடா திண்டாட்டங்கள் கொண்டாட்டமாய் மாறும். இனிமே துக்கம் எல்லாம் சந்தோஷமாய் மாறும். நம்மோடு உறவாட ஒரு பாலனாய், வாதும் சூதும் ஏதும் இல்லாமலே. நம்மோடு உறவாட ஒரு பாலனாய், வாதும் சூதும் ஏதும் இல்லாமலே. இயேசு என்ற நாமம் என்றென்றும் எப்போதும் வானத்தில நட்சத்திரம், பூமியில முத்துச்சரம். வானத்தில நட்சத்திரம், பூமியில முத்துச்சரம். கண்டது காட்சி கொண்டது மீட்சி, அநீதியும் ஓடி போச்சு நீதியாச்சு. கண்டது காட்சி கொண்டது மீட்சி, அநீதியும் ஓடி போச்சு நீதியாச்சு. முந்தின ஆதாம் வந்து பாவத்தையே தந்தான், பிந்தின ஆதாம் இயேசு மோட்சத்தையே தருவார். முந்தின ஆதாம் வந்து பாவத்தையே தந்தான், பிந்தின ஆதாம் இயேசு மோட்சத்தையே தருவார். இது போல ஒரு தெய்வம் பிறந்ததில்லை, இனிமேலும் இது போல வருவதில்லை. இது போல ஒரு தெய்வம் பிறந்ததில்லை, இனிமேலும் இது போல வருவதில்லை. இயேசு என்ற நாமம் என்றென்றும் எப்போதும் வானத்தில நட்சத்திரம், பூமியில முத்துச்சரம். வானத்தில நட்சத்திரம், பூமியில முத்துச்சரம்.
இப்போ வாழ்த்து செய்தி நம்மளுடைய போதகர் அவர்கள் இப்போ வாழ்த்து செய்தியை கொண்டு வருவார். இந்த கிறிஸ்மஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் வாழ்த்து செய்தியை போதகர் அவர்கள் வந்து இப்போ உங்களுக்காக சொல்வார். அதே போல இந்த நாள்ல நமக்கு சிறப்பு விருந்தினராக சகோதரி கெரோலின் அவர்கள் வந்திருக்காங்க. எல்லாரும் கரங்களை தட்டலாமா? அவங்கள எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க டிவியில? ஆமா, நம்ம சர்ச்சில் யாருமே சீரியலே பார்க்க மாட்டோம்ல, அதனால அவங்க வந்து ஒரு சீரியல் ஆக்ட்ரஸ். ஸோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு அவங்களோ அவங்க வந்து நம்ம கூட அவங்களுடைய சாட்சியை பகிர்ந்து கொள்ளும்படியாக வந்திருக்கிறாங்க. ஸோ மறுபடியுமா இவங்களை கரங்களை தட்டி உற்சாகப்படுத்தலாமா? போதகர் இடத்துல.
அவர்களை நம்ம சபையின் சார்பாக அவர்களை நம்ம கௌரவிக்க போகிறோம்.
அது முதலாவது சால்வை அணிவிப்போம் சபையின் சார்பாக. அவருக்கு ஒரு பூங்குத்தை நாம் கொடுப்போம். இப்பொழுது சகோதரர்கள் அவருடைய சாட்சியை பகிர்ந்து கொள்வார்கள்.